வணக்கம். கடலூர் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. அது என்ன என்பது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். கடலூரில் நடைபெற்ற பெற்றோரை கொண்டாடுவோம் என்ற நிகழ்வில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பொதுமக்கள் வழிநெடுகிலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் முதலமைச்சர் அவர்கள் வாகனத்தில் இருந்து இறங்கி நடந்து சென்று பெண்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்களின் வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டார். அப்போது தங்கள் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஜோடியுடன் சாலையோரம் நின்றிருந்த நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த சுமார் 60 பேர் ஸ்டாலின் ஐயா கல்யாணம் பண்ணி வைங்க என குரல் எழுப்பினர். அதனை கேட்டு அவர்கள் பக்கம் வந்த ஸ்டாலினும் மகிழ்ச்சியுடன் தாலி எடுத்து கொடுத்தார். மணமகன் மணப்பெண்ணுக்கு தாலி கட்டினார். அப்போது அவர்களை சுற்றி இருந்த நரிக்குறவ மக்கள் எம்ஜிஆர் வாழ்க, அம்மா வாழ்க என கோஷமிட்டனர். இவை எல்லாமே ஓரிரு நிமிடங்களில் நடந்து முடிந்து விட்டது. நரிக்குறவ மக்களின் கோஷத்தை கேட்டு சில நிமிடங்கள் ஸ்டாலின் அவர்கள் ஷாக் ஆகி போனார். அவருடன் வந்த அமைச்சர்கள் MRK Panneerselvam மற்றும் CV Ganesan ஆகியோரும் திடுக்கிட்டனர். ஆனால் சுற்றிலும் கூட்டம் இருந்ததால் செய்தியாளர்களும் தொடர்ந்து வந்ததால் தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தாமல் கடந்து சென்றனர். முதலமைச்சருக்கு மிக பிரம்மாண்டமாக வரவேற்பு அளித்த நிலையில் திருஷ்டி மாதிரி இப்படி ஆகிவிட்டது என அமைச்சர்கள் வருத்தப்பட்டனர். திமுகவின் கூட்டத்தில் புகுந்து அதிமுகவினர் சதி செய்து விட்டனரா என்று தனது ஆதரவாளர்களிடம் விசாரிக்குமாறு உத்தரவிட்டார் அமைச்சர் MRK Panneerselvam. இதையடுத்து நரிக்குறவ மக்களின் வடக்கு சேப்பலநத்தம் கிராமத்திற்கு சென்றனர் அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள். கட்சிக்காரர்களை பார்த்ததும் கல்யாணம் பண்ணி வைத்ததற்கு மொய் மற்றும் சீர்வரிசை கொடுக்க வருகிறார்கள் என நினைத்து வாங்கசாமி என வரவேற்றனர் அந்த மக்கள். அவர்களை அமைச்சரின் ஆதரவாளர்கள் சமாளித்து எங்க தலைவருக்கு எதிரில் உங்களை இப்படி கோஷம் எழுப்ப யார் சொல்லி கொடுத்தாங்க என விசாரித்தனர். அதற்கு அந்த மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க மொத்தமா 35 குடும்பம் 100 ஓட்டுகள் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக நிர்வாகிகள் எங்க ஊருக்கு வந்தாங்க. அவங்க கிட்ட எங்க ஊர் சார்பா நாங்க வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்க ஊர்ல சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது. அதே மாதிரி வடிவு அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் செய்ய முடிவு பண்ணியிருக்கோம். ஆனா சீர் செய்ய எங்களுக்கு வசதி இல்லை. அதனால இவங்க கல்யாணத்தை ஸ்டாலின் ஐயா நடத்தி வச்சா ஒட்டுமொத்த கிராமமே திரண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த கல்யாணம் நடந்திருக்கு. முதலமைச்சரும் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணத்தை சிறப்பா நடத்தி வச்சிருக்காரு. ஆனா பழக்க தோஷத்துல எம்ஜிஆர் வாழ்க, அம்மா வாழ்க அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் சத்தம் போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே காலங்காலமா அதிமுக கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதான் அப்படி சொல்லிட்டாங்க. மத்தபடி இனிமேல் வரக்கூடிய தேர்தல் எல்லாத்திலையுமே நாங்க சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சரோட ஆதரவாளர்கள் கிட்ட அந்த நரிக்குறவ மக்கள் சொல்லியிருக்காங்க. இதை வந்து அமைச்சரோட ஆதரவாளர்கள் அமைச்சர்கிட்ட சொல்லி அமைச்சரும் முதலமைச்சரிடம் இது பற்றி எடுத்து கூறியுள்ளார்.